காமராசர் பிறந்த நாள். காமராசர் பிறந்த நாளை நம்ம என்னவா கொண்டாடுறோம்? கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். இப்ப இன்னைக்கு சொன்னாங்கல்ல, பேசினாங்கல்ல, காமராஜர் எப்ப பிறந்தாரு? எப்ப பிறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகர்ல பிறந்தார். அவங்க அப்பா அம்மா பேர் சொன்னாங்கல்ல, அவங்க அப்பா அம்மா பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். குமாரசாமி சிவகாமி அம்மாள். சொல்லுங்க, குமாரசாமி சிவகாமி அம்மாள். சரி, இப்ப காமராசரை வந்து கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, காமராசர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முடிய ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சார். இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறப்ப அவரோட ஆட்சி காலத்துல நிறைய கல்வி திட்டங்கள், விவசாயத்திற்கு, வேளாண்மைக்கு அணைக்கட்டு, மின் திட்டங்கள் அதெல்லாம் நிறைய செஞ்சார். அதனாலதான் என்ன சொல்றாங்க, அவரோட ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ வந்து மதிய உணவு திட்டம், இலவச சீருடை இதெல்லாம் யார் கொண்டு வந்தா? காமராஜர் கொண்டு வந்தார். சரி, அதை பத்தி ஒரு சின்ன நிகழ்ச்சி ஒண்ணு. காமராஜர் கார்ல போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கிராமத்துல போறாரு. அப்போ ஒரு சின்ன பையன் என்ன பண்றான், காமராஜரை பார்த்து சந்தோஷமா கையாட்டுறான். டாட்டா காமிப்போம்ல, டாட்டா காமிக்கிறான். உடனே டாட்டா காமிச்சோடனே அந்த பையனை பார்த்தோன்னே காமராஜருக்கு அந்த பையன்கிட்ட பேசணும்னு ஒரு ஆசை. உடனே என்ன பண்றாரு, டிரைவர்கிட்ட சொல்லி காரை ஓரங்கட்ட சொல்றாரு. ஓரங்கட்டினோடனே என்ன பண்றாங்க, டிரைவர் காமராஜர் கார்ல இருந்து இறங்கி அந்த பையன் சின்னதா தானே இருப்பான், அவன் உயரத்துக்கு குனிஞ்சி அவன்கிட்ட போய் பேசுறாரு. என்ன வேணும்னு, என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு அவர் என்ன சொல்றான், ஐயா நீங்க தான் எங்களுக்கு சோறு போட்ட சாமின்னு எங்க அப்பா சொன்னாரு, அதனால உங்களை பார்க்கலான்னு என்ன பண்ணேன், நான் வந்தேன் அப்படின்னு கேட்கிறேன் சொல்றான். உடனே அவர் சொல்றாரு, நான் உனக்கு எப்ப சோறு போட்டேன் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, நீங்க வந்து நான் இப்ப ஸ்கூலுக்கு போறேன், எங்க வீட்டுலலாம் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம், சாப்பாடு இல்லை, நான் டெய்லி இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போறதுனால எனக்கு மதியானத்துல எப்படி கொடுக்குறாங்க சாப்பாடு, வயிறார கொடுக்குறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், அதனால உங்களை பார்த்து உங்கள்கிட்ட நன்றி சொல்லலான்னு வந்தேன்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். அவன் சொல்றதை பார்த்தோன்னே காமராஜருக்கு கண்ணுல இருந்து தண்ணி அப்படியே கொட்டுச்சான். அப்ப என்ன பண்றாரு, அந்த பையன் பேசுனதை அவரு ரசிச்சிருக்கிறார். ரசிச்சு ரசிச்சதோட இல்லாம அவன் சாப்பாட்டுக்காக சாப்பாட்டுக்காக தான் நான் ஸ்கூலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். அதை நினைச்சு என்ன பண்ணாரு, ரொம்ப கஷ்டப்பட்டார். அது போல இன்னொரு நிகழ்ச்சி, அம்மா சமுத்திரத்து வழியா காமராஜர் அந்த கிராமத்து வழியா போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப கிராம மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு தார் ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அதுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த இன்ஜினியர் சொல்லியிருப்பாரு இந்த ரோட்ல வந்து இங்க ரோடு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாரு. உடனே அங்க இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு அந்த இன்ஜினியரை வர சொல்லுங்க அப்படின்றாரு. அந்த இன்ஜினியர் வந்தாரு. என்னப்பா இப்ப ரோடு போடுறதுக்கு தானே திட்டம் கொடுத்துருக்குறோம், இங்க ரோடு போடலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, இந்த இதுல ரோடு போட முடியாது அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டா, இது பஞ்சாயத்துக்குரிய இடம், இந்த இடத்துல வந்து நம்ம தமிழக அரசு வந்து ரோடு போட முடியாது அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, அந்த திருமலை தேவர்னு இருக்கிறாருல்ல அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறாங்க. ஏன்னா அவர் பஞ்சாயத்து தலைவர். அந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்றாரு, இந்த இடத்த வந்து தமிழக அரசுக்கு எழுதி கொடு, எழுதி கொடுத்து அதை முடிச்சுட்டா அப்படின்னு சொன்னோம்னா இவன் வந்து ரோடு போட்டுருவான், நான் மறுபடியும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு வரேன், அப்ப என்ன பண்ணிருக்கணும், இந்த இடத்துல ரோடு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. புரியுதுங்களா? அது மாதிரி காமராஜர் இருக்கிற காலத்துல நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தார். குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, திண்ணை பள்ளிக்கூடம். அப்பெல்லாம் நமக்கு இது மாதிரி பள்ளிக்கூடம் கிடையாது. பெரிய பெரிய பணக்காரவங்க அவங்க குழந்தைகளை ஆசிரியர் வீட்டுக்கே போய் பாடம் எடுப்பாங்க. அந்த திட்டத்தை ரத்து செஞ்சவர் யாரு? காமராஜர் தான். அடுத்து குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறார். அடுத்து நில உச்ச வரம்பு சட்டம். நிலம் இவ்வளவு பேர்கிட்ட வந்து இவ்வளவு ஏக்கர் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருபத்தஞ்சு ஏக்கர் தான் இருக்கணும், அதுக்கு மேல யார்ட்டையும் இருக்கக்கூடாது, அப்படி இருந்துச்சுன்னா இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? காமராஜர் தான். அடுத்து திருச்சியில பிஹெச்இஎல் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். அப்புறம் சென்னையில ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, நெய்வேலியில என்ஐசி தொடக்கம், அடுத்து சென்னையில அசோக் லேலண்ட் அப்படின்னு வருது. அதே மாதிரி தேனியில பெரியார் நீர்மின் உற்பத்தி நிலையம். இவரோட ஆட்சி காலத்துல ஆற்று குறுக்க வந்து அணை கட்டுவாங்கல்ல, அது மாதிரி அணைகள் வந்து பதினஞ்சு பதினைந்து அணைகள் கட்டி மின் உற்பத்தி செய்யறதுக்காக திட்டத்தை இவர் கொண்டு வந்திருக்கிறார். அதனாலதான் என்ன சொல்றாங்க, இவரோட ஆட்சி காலம் தமிழ்நாட்டின் பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவ்வளவு கல்விக்காக நிறைய செஞ்சிருக்கிறாரு. இப்ப கல்வி யார் யார் கையில இருக்குது? இப்ப யார் படிக்கணும்னு காமராசர் ஆசைப்பட்டாரு? சின்ன பிள்ளைங்களாகிய நீங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆமாவா? நீங்க தான் இந்த தமிழ்நாட்டோட அடுத்து சிற்பிகள், இந்த தமிழ்நாட்டை ஆள போறவங்களும் நீங்க தான். இந்த நீங்க நல்லா படிச்சீங்கன்னா இந்த நாட்டை நல்லா வளமான நாடா மாத்துவீங்க அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து அவர் செஞ்சிருக்கிறார். அதே போல நாமளும் என்ன பண்ணோம், நல்லா படிச்சு இந்த நாட்டுக்காக நம்ம உழைப்போம். நன்றி, வணக்கம்.